விஜயாபதியில் உள்ள டாஸ்மாக் கடையை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினர் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் விஜயாபதி கிளை சார்பில் அதன் நிர்வாகிகள் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு அளித்தனர். அந்த மனுவில் ராதாபுரம் தாலுகாவிற்கு உட்பட்ட கீழ விஜயாபதி கிராமத்தில் பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இயங்கி வரும் டாஸ்மாக் மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்யக்கோரி கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் மனு அளித்து வந்தோம். எங்களது ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் அது குறித்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருந்தன. மேலும் அதன் தொடர்ச்சியாக கடந்த பிப்ரவரி மாதம் எங்களது ஊராட்சியில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊரில் முகாமில் ஊர் பொதுமக்களின் சார்பாக மதுபான கடையை அகற்றக் கோரி மனு அளித்திருந்தோம். எங்களது கோரிக்கையை ஏற்று அந்த மதுபான கடையை மாற்றுவதற்காக வேறு இடம் தேர்வு செய்யப்பட்டதாக கடந்த ஏப்ரல் மாதம் பதில் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதுநாள் வரை அந்த மதுபான கடையை இடமாற்றம் செய்வதற்கான எந்த நடவடிக்கையும் முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகையால் தாங்கள் இதை கவனத்தில் கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. இன்றைய தினம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் விஜயாபதி கிளையின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் மனு அளிப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்களது ஊரான விஜயாபதியில் பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய மற்றும் பெண்களுடைய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடையை விரைந்து அகற்ற வேண்டும், வேறு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நாங்கள் பொதுமக்கள் சார்பாக மனு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக கடந்த 1/2/2024 அன்று அதை ஏற்று அதற்கு வேறு இடம் பார்த்து விட்டதாக அந்த டாஸ்மாக் கடையை வேறு இடம் மாற்றம் செய்வதற்கான அந்த உத்தரவும் ஆணையும் பிறப்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இது நாள் வரை அந்த டாஸ்மாக் கடை இன்று வரையும் இடமாற்றம் செய்யப்படாமல் இருக்கின்றது. எனவே அந்த டாஸ்மாக் கடையை விரைந்து இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று மீண்டும் மாவட்ட ஆட்சியரை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த மனு அளிக்க நாங்கள் வந்திருக்கின்றோம். பெயர் ரூபான், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் விஜயாபதி கிளை தலைவர்.